மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்போ வந்து ஒரு புதிதாக ஒரு நிலம் வாங்க போகிறோம். அப்போ வந்து டாக்குமெண்ட்டாக என்னென்ன பார்க்கணும் அதெல்லாம் நமக்கு தெரியுது. ஆனால் அந்த நிலம் தொடர்பாக நம்ம ஜோதிட அடிப்படையில் இல்லைன்னா வாஸ்து அடிப்படையில் என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும்?
கண்டிப்பாக வந்து ஒரு பூமி நீங்கள் இப்போ தனி வீடு வாங்கி கட்டுறதுங்கிறது ஒரு வகை, ஃப்ளாட் வாங்கிறது அப்படிங்கிறது இன்னொன்று. ஸோ அநேகம் பேர் ஃப்ளாட் தான் போவாங்க. அப்போ நம்ம அதுக்கான பூமி தோஷத்தை பார்க்கறது கிடையாது. எந்த ஒரு மண்ணை நீங்கள் வாங்கிறதுக்கு முன்னாடும் அந்த மண்ணில் வந்து தோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லா மண்ணுலேயுமே தெய்வாம்சம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. 90% மண்ணில் என்ன மாதிரியான சாபங்கள் இருக்கும்னா, இப்போ அந்த இடத்த அழித்து ஒரு மண் தரையாக்கி பிளாட் போட்டு விற்கிறாங்க இல்லையா, அப்போ அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பட்சிகள், எத்தனையோ மரங்களில் கூடு கட்டுது பறவைகள் எல்லாம். ஸோ அந்த பட்சிகளினுடைய சாபம் இருக்கும் அந்த மரத்தை வந்து சாங்கியம் இல்லாமல் வெட்டும் பொழுது. அதே மாதிரி பூமியை, நிலத்தை உழும் பொழுது நிலத்தில் நிறைய ஜீவராசிகள் வாழுது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஜீவராசிகளினுடைய சாபங்கள் நமக்கு இருக்கும். ஸோ ஒரு வீட்டில் நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னா இந்த மாதிரி விருட்ச சாபம், பக்ஷி சாபம், அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜீவராசிகள் அவங்களுடைய சாபம், இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். இதற்கான சாங்கியங்களை முறையாக செய்து ஃப்ளாட் வாங்கினாலும் சரி, தனிப்பட்ட பிளாட் வாங்கினாலும் சரி, இந்த விருட்ச சாபம், பக்ஷி சாபம் இதெல்லாம் இல்லாமல் இதெல்லாம் தீர்த்து கொண்டு வாங்குறது நல்லது. இதற்கான சாங்கியங்கள் நம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இன்று டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்றைய நாள் கிரக நிலைகள் எப்படி இருக்கு 12 ராசிகளுக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை பார்க்கலாம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை 1:03 வரையிலும் பரணி, அதற்கு பின்பு கிருத்திகை, இரவு 11:26 மணி வரையிலும், அதற்கு பின்பு ரோகிணி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 1:03 மணி வரையில் ஹஸ்தம், பின்பு இரவு 11:26 வரையில் சித்திரை, அதற்கு பின்பு சுவாதி. இன்றைய திதிகள் அதிகாலை 1:34 மணி வரையிலும் ஏகாதேசி, அதற்கு பின்பு இரவு 11:15 வரையில் துவாதேசி, அதற்கு பின்பு திரையோதசி. மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார்.
கிருத்திகா நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன் மாலை நேரத்தில் இன்று ரோகிணி நட்சத்திரத்திற்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு ஏறுமுகமான நாளாகவே இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களிலும் மன திருப்தி ஏற்படும். 31ஆம் தேதி வருடத்தின் இறுதியான புதன்கிழமை துவாதசி திதியில் இன்று ஒரு நபருக்கு உணவளித்து பின்பு நாம் உணவு அருந்துவது மிகவும் நல்லது. மேஷராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இன்று நீங்கள் அதிதியாக இருந்தால் துவாதசி பலனை முழுமையாக பெறலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்திரன் ராசியில் இருப்பது சற்று குழப்பத்தை கொடுக்கும். குடும்ப விவகாரங்கள், தொழில் விவகாரங்கள் மற்றும் உங்களினுடைய உடல் ஆரோக்கியங்கள், இதில் ஏதாவது ஒரு விஷயத்தில் இன்று மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. நீண்ட நாட்களாக ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதோ அல்லது வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ ஒத்தி போன ஒரு சில விஷயங்கள் இன்று கைகூடும். இன்று நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு இன்று உயர் அதிகாரிகளால் பாராட்டுகளும் பரிசுகளும் பெறலாம். இன்று எதிர்பாராத ஒரு சில நல்ல செய்திகள் உங்களினுடைய குடும்பத்திலேயும் மகிழ்ச்சியை கொடுக்கும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பது இன்று சுப விரயத்தை கொடுக்கும். சந்திரன் உச்சம் பெற்ற நிலையிலும் மற்றும் குரு பகவான் ராசியிலையும் இருப்பது மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷங்கள் உண்டு. நண்பர்களின் வருகை இன்று மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். காதல் வாழ்க்கை திருப்தியாக இருக்கும். கணவன் மனைவி உறவிலையும் நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். இன்று உங்களினுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் புதிய மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தரும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். சந்திரன் உச்சபலம் பெற்று ராசிநாதன் லாபத்தில் இருப்பது இன்று நன்மையை தரும். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்ப சண்டைகள் தீரும். ஆயில்யம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உறவினர்களால் நன்மைகள் நடக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இன்று பல நாட்களாக இருந்து வந்த மன பாரங்களும் குறையும். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் இந்த துவாதசி திதியில் மாலை வேளையில் நண்பர்களுடன் சந்திப்பு மற்றும் ஆலய தரிசனங்கள் நன்மையை தரும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று உறவினர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் உங்களினுடைய நண்பர்களின் வருகை மற்றும் உறவினர்களின் வருகை சந்தோஷத்தை தருவதாகவே அமைகிறது. குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்று உங்களினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக சுப செய்தியை கேட்கலாம். குடும்பத்தில் குழந்தை பிறப்பு மற்றும் குழந்தை பிறப்பதற்கான நல்ல செய்திகளும் குடும்பத்திற்கு ஒரு மன அமைதியை கொண்டு வரும்.
கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலை வேளையிலேயே சந்திராஷ்டமம் விலகுது. மேலும் இன்றைய நாளில் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் பகல் நேரம் வரைக்கும் சஞ்சாரம் செய்யும். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரத்தில் இருப்பதனால் கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று பச்சரிசி தானம் செய்வது நல்லது. புதன்கிழமையான இன்று மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தையும் செய்யலாம். அரிசி தானம் செய்து பசுமாடுகளுக்கு உணவளிக்க இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் நன்மையை தரும். சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய தந்தையின் உடல் ஆரோக்கியம் மற்றும் தந்தையிடத்தில் வாக்குவாதங்கள், இது இரண்டு விஷயங்களுமே மனசில் சற்று கிளேசத்தை கொடுக்கலாம். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்திலேயும் இன்று நாள் நல்ல நாளாக அமைய விநாயக பெருமானை வழிபாடு செய்ய சந்திராஷ்டம தினத்தில் இன்று அதற்கு பரிகாரமாகும். துலாம் ராசி நேயர்களுக்கு சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று காலை வேளையில் சற்று நீங்கள் மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதி பெறலாம். குரு பகவான் பாக்கியத்தில் அமைந்திருப்பது இன்று உங்களுக்கு மனதிற்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். புதிய வருமானங்களினுடைய வழிகள் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். இது அனைத்தையும் மாலை நேரத்தில் செய்வது நல்லது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நரசிம்ம பெருமான் வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இன்றைய நாளில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் மற்றவர்கள் உங்களுக்கு கொடுத்த சில பிரச்சனைகளுக்கும் இன்று தீர்வுகளை பார்க்கலாம். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. இன்று இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகளினால் சில வாக்குவாதங்கள் வந்து போகும். இதில் உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கலாம். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு மாலை நேரத்தில் புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று 6ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் சற்று உறவினர்கள் மூலமாக குழப்பங்கள் வரலாம். முடிவெடுக்கக்கூடிய தருணத்தில் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் வந்து போகும். இன்று தாயாரின் உடல் ஆரோக்கியத்திலையும் எச்சரிக்கை தேவை. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக சில முக்கிய செய்திகள் வந்து சேரும். குழந்தை பிறப்பு மற்றும் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நற்செய்திகள் உண்டு. 7ஆம் இடத்தில் குருவின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு மன அமைதியும் மற்றும் இறை அனுகிரகத்தையும் பெற்றுத்தரும்.
மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு 5ஆம் இடத்தில் இருப்பதனால் பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். இந்த நாளில் நீங்கள் முருகப்பெருமானின் வழிபாடை மேற்கொள்ளலாம். காலை வேளையில் இன்று முருகன் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றி வழிபாடு செய்ய உத்ராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல பரிகாரமாகும். இந்த வருடத்தினுடைய இறுதியும் மற்றும் புது வருடத்தினுடைய ஒரு வருகையையும் நீங்கள் முருகப்பெருமான் ஆலய தரிசனம் உங்களுக்கு நன்மையை தரும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய கடன் முயற்சிகள், வியாபாரம் சம்பந்தப்பட்டது மற்றும் புதிய வேலை தேடுவது, இது அனைத்திற்கும் இன்று நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாட்டை மேற்கொள்ளலாம். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் சற்று மனதில் குழப்பங்களும் பய உணர்வும் வந்து போகும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உச்சபலம் பெற்றிருப்பதனால் உறவினர்களும் நண்பர்களும் உதவி செய்வார்கள். 5ஆம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் பிள்ளைகள் விஷயத்தில் மன திருப்தியை கொடுக்கும். இருந்த போதிலும் இன்றைய நாளில் உங்களினுடைய 2ஆம் இடத்து சனியும் 7ஆம் இடத்து கேது பகவானும் சற்று சஞ்சாரத்தில் குழப்பங்களை கொடுக்கலாம். லாபத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் இன்று வியாபாரத்தில் பெருமளவு இருந்து வந்த குழப்பங்கள் மாலை நேரத்தில் தீரும். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு மன சஞ்சலங்கள் இல்லை. இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. பிரயாணத்தின் பொழுது ஏற்படக்கூடிய நட்புகள் மூலமாக வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் புதிய மனிதர்களின் சந்திப்பு வெற்றியை தரும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று அனுகூலமாக அமைகிறார். துவாதசி திதியில் இன்று புதன்கிழமை காலை வேளையில் கருட பகவானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் தீபமேற்றவும். இந்த தீபமேற்றி இவர்களை வணங்க நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.